ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். 12 கட்டத்தில் செவ்வாய் எங்கிருந்தாலும் தோஷமே. இப்போ ஜாதகம் பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கான்னு கேட்குறாங்க. செவ்வாய் தோஷங்கிறது ஏன்னா திருமண காலத்தில் வந்து செவ்வாய் தோஷத்தை பார்க்குறாங்க. மற்ற விஷயங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறது கிடையாது. ஆனால் செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்தான். அதனால் தோஷத்தை வந்து செவ்வாய் எங்கே இருந்தாலும் கொடுப்பார். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாதகம் பொருத்தம்லாம் பார்க்கும்போது 7 8 சுத்தமாக இருக்கா, 7 8 ரெண்டாம் இடம் இதெல்லாம் வந்து செவ்வாய் இல்லை, செவ்வாய் தோஷம் இல்லாமல் இருக்கா அப்படின்னு பார்க்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஜாதகத்தை எல்லோரும் வந்து நல்ல ஜாதகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செவ்வாய்ங்கிறது செவ்வாய் தோஷம்னு இப்போ நம்ம சொல்கிறது வந்து லக்னத்துக்கு 12 லக்னம், ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் இந்த மாதிரி இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செவ்வாய்ங்கிறது எந்த கட்டத்தில் இருந்தாலும் 12 கட்டத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் செவ்வாய் வந்து தோஷத்தை தான் கொடுக்கும். ஏன் வந்து செவ்வாய் தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னா, செவ்வாய் வந்து காலபுருஷனுக்கு 8ஆம் அதிபதி. அவர் வந்து மேஷ லக்னத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் 8ஆம் அதிபதியாக வராரு. அதனால தான் செவ்வாய் வந்து மங்களகாரகன்னு சொல்கிறோம். நல்ல விஷயங்களுக்கு சுப காரியங்களுக்கு பயன்படுத்த வேண்டிய கிரகமே செவ்வாய் தான். ஆனால் அந்த செவ்வாய் மங்களகாரகன்னு சொல்லிட்டு நம்ம ஏன் செவ்வாயை தோஷத்தில் கொண்டு வந்தோம், செவ்வாயை வந்து ஏன் பயன்படுத்தக்கூடாது, செவ்வாய்னா ஏன் பயப்படுறாங்க அப்படின்னா, செவ்வாய் வந்து காலபுருஷனுக்கு 8ஆம் இடமான விருச்சிக ராசியோட அதிபதியாக இருக்கிறதுனால தான். அதனால தான் செவ்வாயை வந்து செவ்வாய் தோஷம், கடுமையான தோஷம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. செவ்வாய் தோஷம் அப்படின்னா பயப்படுறதுக்கு காரணம் அதுதான். செவ்வாய் வந்து 8ஆம் வீட்டு அதிபதி. அப்போ 8ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கிற செவ்வாய் வந்து திருமணத்துக்கு மட்டும்தான் தோஷம் செய்வாரா? அது என்ன திருமணத்துக்கு அவருக்கும் பிடிக்காதா? அப்படிலாம் கிடையாது. செவ்வாய் 8ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கிறதுனால அவர் எங்கே இருந்தாலும் தோஷத்தை தான் கொடுப்பார். லக்னத்துலேருந்து 12 வீட்டில் எங்கே இருந்தாலும் செவ்வாய் வந்து தோஷத்தை தான் கொடுக்கும். சரி, அப்படி லக்னத்துலேருந்து 12 வீட்டில் எப்படி தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் கொஞ்சம் தெளிவாகவே சொல்கிறேன். இப்போ லக்னத்துலேருந்து 12 வீட்டுக்கு நீங்கள் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயத்தை வச்சு உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், மிக துல்லியமாக பலன்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு நான் சொல்கிற பலன் வந்து இல்லைங்கிற மாதிரி தெரியும். ஆனால் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன் வந்து கரெக்டாக தான் இருக்கும்.
இப்போ நான் வந்து லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு லான் போட்டிருக்கோம்ல, நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், லான் போட்டிருக்கோம். அதுலேயே செவ்வாய் இருந்தாருன்னா, லக்னத்தில் செவ்வாய் இருந்தாருன்னா அவர் வந்து வீட்டுக்கு மூத்த பிள்ளையாக இருப்பார், முத பிள்ளையாக இருப்பார். அப்படி இல்லைன்னா அவர் அந்த குடும்பத்தில் ரெண்டாவது மூணாவது இல்லை அவர் கடைசி பிள்ளையாக பிறந்திருந்தா கூட அவருடைய செயல்பாடுகள், அவர் செய்கிற காரியம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் அவர் தான் முத பிள்ளை மாதிரி எல்லாத்துக்கும் தலைமையேற்று செய்வார். அவங்க வீட்டில் எல்லா விஷயத்துக்கும் அவர் தான் போகிற மாதிரி இருக்கும். அந்த குடும்பத்துக்கே தலைமையாக இருப்பார். அதனால் செவ்வாய் வந்து இப்போ இங்கே எப்படி தோஷமாக மாறும் அப்படின்னா, செவ்வாய் வந்து மூத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருவார். அதாவது செவ்வாய் வந்து முதல் வீட்டில் இருக்கும்போது மூத்தவங்களை செயல்பட விட மாட்டார். அது எப்படின்னா, மூத்தவங்களுக்கு வந்து வளர்ச்சி இருக்காது அதிகமாக, மூத்தவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். யாராவது ஒருத்தர் வந்து ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், அவருக்கும் இந்த செவ்வாய் லக்னத்தில் இருக்கவருக்கும் பார்த்திங்கன்னா வயசு ரொம்ப வித்தியாசம் இருக்கும். ஒரு ஜாதக கட்டத்தில் 10 வயசுக்கு மேலே வித்தியாசம் வரும். அப்போ தான் அவர் நல்லா இருக்க முடியும். இல்லை ஒரு 2 வயசு 3 வயசு 5 வயசுக்குள்ளே இருந்தாருன்னா அவர்லாம் எதுவுமே செயல்பட முடியாது, அது தோஷத்தை கொடுக்குது. அதே போல் உங்களுக்கு ரெண்டாவது கட்டத்தில் இருந்ததுன்னா, செவ்வாய் 2ல் இருந்ததுன்னா எப்படி தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னா, அவருக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை கொடுக்கும். முதல்ல வந்து அது வாக்குஸ்தானமாக இருக்கிறதுனால செவ்வாய் 2ல் இருந்தாலே சண்டை வரும். இவர் பேசுகிறது மற்றவங்களுக்கு பிடிக்காது, எல்லாத்தையும் அடக்கி அடக்கி பேசுகிற மாதிரி பேசுவார், கோபப்பட்டு பேசுவார். இதனால இவருக்கு வந்து நிறைய பணம் சம்பந்தமான விஷயங்களில் கஷ்டம் வரும். அதே போல் அடிப்படை கல்வியிலே பிரச்சனை வரும், குடும்பத்தில் சிக்கல்கள், குடும்பத்தில் பிரச்சனை வரும். ஏன்னா 2ல் செவ்வாய்னா இவரை அனுசரித்து போகிறவங்க மட்டும்தான் இவர்கிட்ட பழக முடியும், பேச முடியும். இல்லைன்னா இவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா 8ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால இவருக்கும் இவரோட பழகிறவங்களுக்கும் பிரச்சனையை கொடுத்துரும் 2ல் செவ்வாய் இருந்தால். இதுக்கு அடுத்து 3ல் செவ்வாய் இருந்தால், இந்த 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு தெளிவான விளக்கம் சொல்கிறேன். இப்போ 3ல் செவ்வாய் வந்துட்டாலே அவங்களுக்கு அந்த இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு 3ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இளைய சகோதரர் இருக்க மாட்டாங்க, இவங்க தான் கடைசி பிள்ளையாக இருப்பாங்க. ஆனால் சிலருக்கு இளைய சகோதரர் இருக்கும், ஆனால் அவரை விட்டு இவர் பிரிஞ்சு இருப்பார், வேறு ஊரில் இருப்பார், வேறு இடங்கள்ல இருப்பார், ஒன்றா சேர்ந்து இருக்க முடியாது. ஒன்றா சேர்ந்துருந்தால் அந்த இளையவருக்கு பாதிப்பை கொடுக்குது. இது வந்து ஒரு தோஷம்தான். இப்போ இதுக்கு நான் சரியான விளக்கம் சொல்லணும்னா, கன்னி லக்னம் அல்லது ராசியாக பிறக்கிறவங்களுக்கு மூணாம் வீட செவ்வாய் தான் வரும். அதனால பெரும்பாலும் கன்னி லக்னம் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகோதரர் இருக்க மாட்டாங்க. அவங்க தான் கடைசி, இளைய சகோதரர் இருக்க மாட்டாங்க. அவங்க தான் வீட்டில் கடைசியாக இருப்பாங்க. அப்படி இருந்தாங்கன்னா அவங்க வந்து பெண் பிள்ளையாக வேணால் இருக்கலாம், ஆண் பிள்ளை இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா பிரிஞ்சு தான் இருப்பாங்க. சகோதரர் வேறு இடத்துலையும் இவர் வேற ஒரு இடத்துலையும் இருப்பாங்க. இது வந்து கன்னி ராசி கன்னி லக்னம் மட்டும் இல்லை, கும்பராசி கும்ப லக்னத்துக்கும் வரும். ஏன்னா அதுக்கும் மூணாம் வீடு வந்து செவ்வாய் வீடு தான் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகங்களில் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா மிக சரியாகவே இருக்கும். இது வந்து இப்படிப்பட்ட ஒரு மூணாம் வீட்டில் இருந்தால் செவ்வாய் இந்த தோஷத்தை கொடுத்துருது. இதுக்கடுத்து நாலாம் வீடு. நாலாம் வீடுங்கிறது வந்து வீடு, மனை, வாகனம் இதை சொல்கிற இடம். அங்கே செவ்வாய் இருந்தால் எப்படி தோஷத்தை கொடுக்கணும், வீடு மனை சரியாக அமைய விடாது. அது போல் வந்து வீட்டில் ஒரு ஏதாவது ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், ஒரு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் 4-5 வீடு இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு சத்தம் கேட்கும், எப்போவுமே ஒரு பிரச்சனை நடக்கிற மாதிரி இருக்கும். இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் ஏதோ மோட்டரு இன்ஜின் ஓடுற சவுண்டு கேட்கும். இல்லைன்னா மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இவங்க வீடு இருக்கும். வீட்டுக்கு மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கிறதுனால அடிக்கடி கார் சத்தம், வண்டி சத்தம் இதெல்லாம் ஒரு நிம்மதியே இல்லாமல் பண்ணும். இது வந்து 4ல் செவ்வாய் இருக்கவங்களுக்கு நான் சொல்கிற இந்த பலன் வந்து இருக்கும். இதுக்கு அடுத்து 5ல் செவ்வாய். இப்போ 5ல் செவ்வாய் இருந்துச்சுன்னா மூத்த பிள்ளைக்கு பாதிப்பை கொடுக்கும். மூத்த பிள்ளைக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துரும். எப்படியும் வந்து மூத்த பிள்ளை வந்து அப்பாவிட்ட இருந்து பிரிஞ்சிருப்பார், இல்லைன்னா கண்டத்தையும் கொடுக்கும். இந்த மாதிரி 5ல் செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூத்த பிள்ளைங்களை தத்து கொடுத்து வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து அந்த வேலையை வந்து மிக சரியாக செய்யக்கூடியவர். 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்க இதை கொஞ்சம் செய்யணும். அதே போல் அவருக்கு வந்து அவருடைய அதாவது அவருடைய மனதில் இருக்கிற ஆசைகளெல்லாம் நிறைய தடைப்படும். அவருடைய ஆழ்மன ஆசைகள்லாம் தடைப்படும். குலதெய்வம் பிரச்சனை அவங்களுக்கு அதிகம் இருக்கும். செவ்வாய் 5ல் இருந்தாலே குலதெய்வ பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கும். செவ்வாய் 5ஆம் இடத்து அதிபதியாக வரவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை இருக்கும். எப்படின்னா இப்போ கடக லக்னத்துக்கு செவ்வாய் வந்து 5ஆம் வீட்டு அதிபதியாக வருவார்.
இதே போல் தனுசுக்கும் வந்து 5ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வருவார். இவங்களுக்கெல்லாம் குலதெய்வ பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். குலதெய்வம் பிரச்சனைனாவே பல விஷயங்களை இவங்களை தடுக்கும், முன்னேற விடாது, எதுலேயும் ஒரு தடையை கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். லைஃப்பில் ஒரு வளர்ச்சியே இருக்காது. இதுக்கடுத்து 6ல் செவ்வாய். பெரும்பாலும் 6ல் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. 6ல் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு தோஷத்தையும் கொடுக்கும். என்னென்னா 6ல் இருந்தால் செவ்வாய்க்கு 8ஆம் பார்வை இருக்குது, அது வந்து லக்னத்தை பார்த்துரும். யாருக்கெல்லாம் லக்னத்துக்கு 6ல் செவ்வாய் இருக்கோ அது 8ஆம் பார்வை. செவ்வாயோட 8ஆம் பார்வை அங்கே உளுந்ததுன்னா அந்த மனிதர் எப்படின்னா அந்த ஜாதகர் ஒரு அவமானத்தை வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு சந்திச்சிருவார். அவருடைய ஜாதகத்துக்கு செவ்வாய்க்கு குருவோட பார்வை இருந்ததுன்னா அது வெளியில் தெரியாமல் அவருக்கு போயிடும். இல்லைன்னா வெளியில் தெரிஞ்சு அசிங்கமாகும், கஷ்டத்தை உருவாக்கிறோம். 6ல் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஒரு 6ல் இருக்கிறதும் ஒரு தோஷம். 7ஆம் இடத்துல இருக்கிறது, 7ல் இருக்குன்னாவே உங்களுக்கு பிரச்சனை எப்படி வரும் பாருங்க. திருமண விஷயங்களில் தான், கணவனோ அல்லது மனைவிக்கோ திருமண விஷயங்கள் சண்டையில் தான் நடக்கும். சண்டை நடக்கும், சண்டை போட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. இல்லை இந்த காதல் திருமணம் இதெல்லாம் நடக்கிறது பிரச்சனையான கல்யாணமாக நடக்குது இல்லை. இதெல்லாம் செவ்வாய் தான் 7ல் இருக்கணும். அவங்களுக்கு 7ல் இருந்தால் இந்த மாதிரிலாம் நடக்கும். நிறைய பேசலாம், நான் அடுத்தடுத்து எல்லா கட்டத்துக்கும் சொல்லணும்ல, அதனால் பேசிக்கிட்டு இருக்கேன். 7ல் இருந்தாலும் அது தோஷம். 8ல் இருந்தால், 8ல் இருக்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு அவருக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். என்னென்னா 8ஆம் அதிபதி தான் அந்த செவ்வாய் வந்து பிரச்சனையை கொடுக்கறதுனால, 8 கூடியவரே அங்கே 8ல் இருக்கிறதுனால ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு நோய், அதே போல் ஒரு பயத்தை கொடுக்கும். மனசில் எப்பவும் ஒரு பயத்தை உண்டாக்கிக்கிட்டே இருக்கும், கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்கும், ஒரு நிம்மதி இல்லாத நிலையை வந்து உருவாக்கும் 8ல் செவ்வாய் இருந்தால். இப்போ 9ல் செவ்வாய், இது வந்து அவங்களுடைய மூதாதையர் பிரச்சனை, அதே போல் அவங்களுடைய முன்னோர்கள் சம்பந்தப்பட்டதில் ஒரு குழப்பம், ஒரு பங்காளிகள் பிரச்சனை, பங்காளிகளுக்குள்ள ஒற்றுமையே இருக்காது, பங்காளிகள்லாம் யாருன்னே தெரியலங்கிற மாதிரி பேசுவாங்க, மிகப்பெரிய ஒரு பகையாளிகள் மாதிரி நடந்துக்கிறதெல்லாம் 9ல் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு தான். அதே மாதிரி பயணங்களில் வந்து கவனமாக இருக்க வேண்டியவங்க 9ல் செவ்வாய் இருக்கிறவங்க. இதுக்கடுத்து 10ல் செவ்வாய் இருந்தால் தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை, வியாபாரம் செய்கிற இடத்துல சண்டை, இது மாதிரி தொழில்லையே வந்து பிரச்சனை, கடன் பிரச்சனை வந்து அதனால சண்டை, ஏதோ ஒரு வகையில் இட பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து செவ்வாய் 10ல் இருக்கும்போது செஞ்சுக்கிட்டே இருப்பார். இதை வந்து இந்த ஒவ்வொரு ஜாதகருக்கும் செவ்வாய் வந்து 10ல் இருக்கும்போது, ஏன்னா தொழில் செய்கிறது, வேலை செய்கிற இடத்துல வந்து ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இதை வந்து இந்த ஜாதகர் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து 10ல் செவ்வாய் இருக்கிறத காரணத்தால் இப்படி இருக்குது அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை நிலையை அமைச்சுக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா 11ல் செவ்வாய், 11ஆம் இடம் அப்படிங்கையிலே வந்து லாபஸ்தானம், அதே போல் மூத்த சகோதரரை சொல்லக்கூடிய இடம், அதே போல் மூத்தவர்களை சொல்லுறது. மூத்தவர்கள் அப்படின்னா அண்ணன், அப்பா, பெரியவர்களை சொல்லக்கூடியது. அப்போ அந்த 11ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கும்போது இந்த உறவுகளுக்குள்ள ஒரு மூத்த சகோதரியை கூட நம்ம சொல்லலாம், இவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்காது, பிரிவுகள் இருக்கும், சண்டை, இந்த மாதிரிலாம் வந்து சிக்கல்களை வந்து கொடுக்கும். அதே போல் தொழிலில், அதே மாதிரி வேலையில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு, அதே போல் வேலையில் வந்து பிரச்சனைகளை உருவாக்கி அதனால வந்து இந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வை இதெல்லாம் தடுக்கிறது 11ல் உள்ள செவ்வாய். இதுக்கடுத்து 12ல் செவ்வாய். 12ல் செவ்வாய் அப்படிங்கையிலே இது வந்து ஒரு நல்ல தூக்கத்தை கொடுக்காது. அதிகமான கனவுகள், திடீர்னு ஒரு பயத்தை கொடுக்குது. அமானுஷ்யமான கனவுகள், அமானுஷ்ய எண்ணங்களை அதிகமாக கொடுக்கும். 12ல் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு இந்த கணவன்கிட்ட இருந்து மனைவிக்கோ இல்லை மனைவிகிட்ட இருந்து கணவனுக்கோ இல்லற சுகம் கிடைக்கிறதுல மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்துரும். 12ல் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு பாருங்கள், அந்த இல்லற சுகம் கிடைக்கிறது அவங்களுக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுத்துரும். இதனால 12ல் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இல்லற சுகம் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே அவங்களுக்கு திருமணம் ஆகாமலே இருக்கும், திருமண தடையை ஏற்படுத்தும். இது வந்து 12ல் செவ்வாய் இருக்கும்போது தோஷத்தை கொடுக்குது. இப்படி செவ்வாய் வந்து நான் இப்போ சொல்லியிருக்கிற 12 கட்டத்தில் இருக்கையில் இவ்வளோ தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லியிருக்கேன். இதுக்கடுத்து செவ்வாய் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அதிர்ஷ்டமே அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவில் பேசுகிறேன். அதுக்கான விஷயங்களும் இருக்குது. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா மிக சரியாகவே இருக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.